வணக்கம் மக்களே, முதல் ப்ரோமோ பார்த்திருப்பீங்க. முதல் ப்ரோமோ பார்த்துட்டு உங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா, அந்த பாவி பையன் ஜெஃப்ரி இப்படி பண்ணிவிட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் உங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஸோ ஜெஃப்ரிக்கு RED CARD கொடுப்பாங்களா இல்ல வார்னிங் கார்டு கொடுப்பாங்களா, என்ன நடக்க போகுது இந்த வார வீக்கெண்ட்ல, இந்த விஷயத்தை பத்தி அப்படின்னு டீட்டெயிலா சொல்றேன். அதே மாதிரி ராணுவுக்கு என்ன ஆயிருக்கு, இப்போதைக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அது என்ன ஆயிருக்கு என்ன ஏதுங்க டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி ப்ரோமோ ஒன்ல வந்து காமிக்கிறாங்க டாஸ்க். ஸோ இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட் டாஸ்க்னு சொன்னாங்க. ஏதோ கருங்கல்ல வச்சு விளாண்டுட்டு கிடக்குறாங்க. ஸோ ஏதோ செங்கல், ஒரு இந்த நம்ம செங்கல் மாதிரி ஒரு ஐட்டம் சரிங்களா, அதை அடுக்கி விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை போய் எடுக்க போறாரு. அப்ப ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா அவரை பிடிச்சி இழுத்து தள்ளுறாப்ல, கீழே தள்ளுறாப்ல. ஸோ தள்ளி விடும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கே அடிபட்டுருது. இது நம்ம ராணுவுக்கு வந்து அடிபடுது. எனக்கு தெரிஞ்ச வந்து பாத்தீங்கன்னா எல்போ இந்த ஷோல்டர் கீல்டர் இறங்கி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா உடனே அன்சிதா அங்கிருந்து நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு கத்துறாங்க. அட்லீஸ்ட் என்னன்னு பார்க்க கூட அவங்களுக்கு எல்லாம் துப்பு இல்ல. உளுந்துட்டான் சரி, அவன் அங்க நின்றுகிட்டு அருண் ஓடி போய் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி என்னடா என்னடான்னு கேட்கிறானே தவிர ஜெஃப்ரி அங்க நின்னுகிட்டு இல்ல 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 இல்லைங்கிறானே. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, அன்சிதா, ஜெஃப்ரி, சௌந்தர்யா இந்த மூணு பேரையும் விஜய் சேதுபதி நிக்க வச்சு செருப்பால் அடிச்சாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியத்துக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அது நடக்காது. ஏன்னா இந்த விஷயத்த ரெட் கார்டும் கிடையாது, வார்னிங் கார்டு வேணா கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. ரெட் கார்டெல்லாம் கொடுத்து வெளில அனுப்ப மாட்டாங்க மக்களே. இது கேமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நார்மலா அதை கடந்து போயிருவாங்க. கேம்ல நடந்த விஷயம், ராணு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இப்ப பரவாயில்லையா அப்படின்னு கேட்டு இதை கடந்து போயிருவாங்க. அதுதான் என்ன பொறுத்தளவுக்கு. ஆனா ஜெஃப்ரி கூட கேம்னு விட்டுறலாம். எனக்கு தெரிஞ்சு அன்சிதாவை சௌந்தர்யாவை நிக்க வச்சு செருப்பால் அடிச்சாலும் தப்பு இல்லை. திருப்பியும் நான் சொல்றேன், செருப்பாலே அடிச்சாலும் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான், நீ நடிக்கிறான் நடிக்கிறான்னு கத்துற, அவன் என்னன்னா ராணுவ எப்ப எப்படி மாறுவானே தெரியலன்னா அந்த இடத்துல சௌந்தர்யா ஒரு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுது. திருப்பி பிக் பாஸ் சொல்றாரு மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ரியாக்ஷன். அப்ப இவங்க ரியாக்ஷன் என்னங்கிறத நான் பார்க்கணும். அன்சிதா ஜெஃப்ரி வந்து கீழே உட்காந்துருக்கிறத காட்டுறாங்க, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா அதை அட்ரஸ் பண்ணுவாரா விஜய் சேதுபதி அப்படின்னா அன்சிதாவே சௌந்தர்யா வேணா அட்ரஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா அன்சிதா அட்ரஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஜெஃப்ரிய நான் சொன்ன மாதிரி வார்னிங் கார்டு அப்படிதான் போகும், ஸ்ட்ரைக் அளவுக்குலாம் கொண்டு போக மாட்டாங்க. இது ஒரு கேம்னு ஆஸ் யூஸ்வலா கடந்து போயிருவாங்க சரிங்களா? ஸோ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ராணுவ வந்து பாத்தீங்கன்னா வெளியில ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க இல்லையா, அவருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஸோ கொஞ்சம் பெரிய இன்ஜுரி தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வீட்டுக்குள்ளதான் இருக்காரு. இப்போதைக்கு வீட்டுக்குள்ளதான் இருக்காரு. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஒரு த்ரீ வீக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும். இதுக்கப்புறம் கேம் விளையாட முடியாது அவரால். ஸோ ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன, வீட்டுக்குள்ள வச்சிருக்க போறாங்களா? ஏன்னா கடைசி வாரம் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வச்சிருக்க போறாங்களா இல்ல வெளியே அனுப்ப போறாங்களா, என்ன ஏதுங்கிறத அப்டேட் வந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ இதை பத்திர உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஜெஃப்ரிக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்களா இல்ல வெளியே அனுப்புவாங்களா, என்ன நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்னே ஒண்ணுதான். ஆஸ் யூஸ்வல் இது ஒரு கேம், இது ஒரு பிசிக்கல் கேம், இது நடக்கிறது சகஜம் அப்படிங்கிற மாதிரி கிராஸ் பண்ணி போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சரிங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.